சிதம்பரத்தில் விஸ்வதீப்தி பன் மாநில விவசாய கூட்டுறவு சங்க புதிய கிளை திறப்பு விழா. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் விளங்கி அம்மன் கோவில் தெருவில் விஸ்வதீப்தி பன்மாநில விவசாயம் கூட்டுறவு சங்க புதிய அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. சங்கத்தில் தமிழக தலைமை இயக்குனர் செந்தில் முருகன் தலைமையில் கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அன்பரசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் கடலூர் மாவட்ட அதிமுக அவை தலைவர் MSN Kumar ribbon வெட்டி புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து அதிமுக சிதம்பரம் நகர செயலாளர் செந்தில்குமார், சிதம்பர நகர மன்ற துணைத் தலைவர் முத்துக்குமரன் விளக்கேற்றி ஏற்றினார். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக விஸ்வதீப்தி பன் மாநில விவசாய கூட்டுறவு சங்க தலைவர் ஹரிஷ் மோகன், துணைத் தலைவர் ராஜேஷ் மற்றும் நிர்வாக இயக்குனர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் தலைவர் ஹரிஷ் மோகன் பேசுகையில், இச்சங்கம் கடந்த 2016 தமிழ்நாட்டில் உள்ள கோயமுத்தூரில் தொடங்கப்பட்டது. மேலும் கேரளா மாநிலத்தில் சுமார் 25 கிளைகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. விவசாயிகளின் நலன் கருதி பல விவசாய கடன்களை குறைந்த வட்டி அடிப்படையில் வழங்கி வருகிறது. மேலும் இதன் வளர்ச்சியாக தற்போது 25 கிளைகள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் கடலூர் மாவட்டத்தில் தற்போது சிதம்பரத்தில் இதன் கிளை தொடங்கப்பட்டது. இதனால் சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த படித்த இளைஞர்கள் சுமார் 50 பேருக்கு இந்நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூர் மாவட்டத்தில் வடலூர், திட்டக்குடி, கடலூர், விருத்தாச்சலம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து புதிய அலுவலகம் திறக்கப்பட்டு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.